கவிஞர் வாலி, mgr, sivaji என தமிழ் திரையுலகில் இரு பெரும் ஜாம்பவான்களுக்கும் பாடல் எழுதியுள்ளார். இவர் எழுதிய பல பாடல்கள் சூப்பர் ஹிட் தான். sivaji படத்திற்கு இவர் பாடல் எழுத வந்தது எப்படின்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வாலி கற்பகம் என்ற படத்தில் பாடல் எழுதினார். இதுதான் இவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. mgr நெருக்கமானவர் வாலி. இருந்தாலும் sivajiக்கு எழுதிய பாடல்கள் தான் அதிகம் என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு sivaji, தேவிகா, பாலாஜி நடிப்பில் வெளியான படம் அன்புக்காரர்கள். இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர். ஆர் சுதர்சன் இசையமைத்துள்ளார். இந்த படத்திற்கு வாலிதான் பாடல்கள் எழுதினார். அந்த படத்தின் பாடல் பதிவு முடிந்த நிலையில் sivaji அதை கேட்க வந்தார். அப்போது அவருக்கு ஒன்னா இருக்க கத்துக்கணும் பாடலை போட்டு காட்டியுள்ளனர். sivaji இந்த பாடலை கேட்கையில் வாலி வெற்றிலை பாக்கு போட்டு குதப்பி கொண்டிருந்தார். அதை பார்த்து இவன் mgr படத்துக்கு பாட்டு எழுதுறவன் இப்போ வாயில வெத்தலை பாக்குன்னு கடுப்பாகி விட்டாராம். பாடலை கேட்டு முடித்ததும் நேராக வாலியிடம் சென்று பாட்டு நல்லா இருக்கு, காப்பி சாப்பிட்டீங்களான்னு கேட்டுள்ளார். அதெல்லாம் ஆச்சுன்னாராம் வாலி. அப்புறம் sivajiக்கு கொஞ்சம் கிண்டலாக வெத்தலை பாக்கு போட்டாதான் பாட்டு வருமா என கேட்டுள்ளார். அதற்கு வாலியும் கிண்டலாக அது போடலைன்னா வாசனை வரும் என்றாராம். உடனே அப்படின்னா அந்த பழக்கம் எல்லாம் உண்டா என்று கேட்டுள்ளார். அதற்கு வாலி சிக்கன் சாப்பிடணும்னா அது இல்லாம இருக்குமா என கேட்டுள்ளார். இதை கேட்டதும் sivaji அவருடன் நட்பாகி விட்டாராம். இதன் பிறகு sivaji பிலிம்ஸ் தயாரிப்பில் தயாரித்த பல படங்களுக்கும் பாடல் எழுதியது வாலிதானாம். வாலிப கவிஞர் வாலி என்றால் சும்மாவா? இவர் நாலு தலைமுறை வரை பாடல் எழுதி அசத்தியுள்ளார். இந்த பெருமை இவரையே சாரும் என்பது குறிப்பிடத்தக்கது.